திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, சிவமே போற்றி, திருவாசகம் போற்றி. திரு உத்தரகோசமங்கையில் அருளிய திருப்பொன்னூசல் அருள் சுத்தி என்பது தலைப்பு. அருள் சுத்தி என்று தலைப்பு கொடுத்துருக்காங்க. அருட்சுத்தி சித்தாந்தத்தில் என்ன தலைப்பில் அது வரும்னு தெரியல, அது உள்ளே போனால் தான் கண்டுபிடிக்க முடியும். சித்தாந்தத்தில் அருட்சுத்தின்னு ஒரு ஒரு கலைச்சொல்லே கிடையாது. அதனால் அந்த கலைச்சொல்லை கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லைன்னா அந்த கலைச்சொல் இல்லாமல் நம்ம பேசணும். தத்துவ சுத்தி இருக்குது, ஆன்ம சுத்தி இருக்குது, அருள் சுத்திங்கிறது என்ன கலைச்சொல்னே நமக்கு என்ன செய்யாது, என்ன கலைச்சொல்னே நமக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால் அதுக்கு நம்ம உங்கள் புஸ்தகங்களுக்கு கீழே எதுவும் போட்டிருக்காங்களா அருள் சுத்திக்கு கீழே?
இதில் போடலையா? அது கைலாஸ் பிரிண்ட்ஸ்லாம் நினைக்கிறேன். அது
ஆ சரி, நம்ம நமக்கு அது தேவையில்லை, நம்ம பாடத்துக்கு போகலாம். சீரார் பவளங்கால்னு தொடங்குகிற மந்திரம் உரை எழுதுங்க. போர் செய்தல் அமைந்த அல்லது போரில் பயன்படுத்துகின்ற வேல் போன்ற கண்களை உடைய பெண்களே, பவளத்தின் துண்டுகளை தூண்களாகவும் முத்து வடங்களை கயிறாகவும் உடைய அழகான பொன்னால் செய்யப்பட்ட ஊஞ்சல் பலகையிலே ஊஞ்சல் பலகையிலே ஏறி அமர்ந்திருந்து திருமாலும் அறியாத அறிய முடியாத அன்று மலர்ந்த தாமரை போன்ற திருவடி நிழலை நாய் போன்ற அடியேனுக்கு தந்த உத்தரகோசமங்கை இறைவனை அருளுருவானவனை அமுது போன்றவனை அமுது போன்றவனை போன்றவனினுடைய இரண்டு பாதங்களையும் புகழ்ந்து பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோம். குறிப்புரை: இருமல் அதிகமாகிறது கரெக்டாக இந்த டைமில் தான். அந்த டைமில் வாய் திறக்கக்கூடாது. திறந்தோம்னா இந்த உள்ளே போயிடும்.
ஈரக்காற்று.
நம்ம பேஷண்ட் ஆகிறதே இந்த சாயங்கால நேரத்தினால தான். போரால்வேல் கண்மடவீர்னு ஒரு வரி இருக்குதா?
ம்.
ஆமாங்க ஐயா.
அந்த வரியை முதல்ல சொல்லிட்டு இந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்ல சொல். போரார்வேல் கண்மடவீர் சீரார் பவளங்கால் அப்படின்னு சொல்லணுங்கிறார் உரையாசிரியர். குறிப்புரை: ஊர் என்ற சொல்லுக்கு எப்போதும் இருக்கின்ற இடம் என்று பொருள். போரார்வேல் கண்மடவீருங்கிறதுக்கு உலகியல் பொருள் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம அதை விட வேற பொருள் சொல்லணும். கணவன் உள்ளத்தை கவர்வதால் போரார் போரார்வேல் கண்மடவீர்னு சொன்னாங்க அப்படின்னு இங்கே வந்து சொல்கிறது அவ்வளோ பொருத்தமாக இல்லை. அந்த அந்த நிலையில் இருக்கிற பெண்களுக்கு இந்த சிந்தனையே என்ன செய்யாது, வராது.
வராது.
அது கொஞ்சம் கவனமாக பொருள் சொல்லணும். கண்ணின் வடிவம் வேல் போல் இருப்பதால் வேல்கண் என்றார். மடவீர்னா இளம் பெண்கள்னு அர்த்தம். மடவீர் என்றால் இளம் பெண்கள்னு அர்த்தம். பெண்கள் ஊஞ்சலாடி கொண்டு இறைவனை பாடுவதை இது சொல்லுகிறது. அடுத்த மந்திரத்துக்கு உங்களுக்கு அடுத்த இதே பதிகத்தை எடுக்கும்போது அருணையார் முன்னுரையோடு எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த அருள் சுத்தி என்ன சொல்கிறாங்கங்கிறத கண்டுபிடிச்சிட்டு நம்ம பொருள் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். ஆமாம், என்ன எழுதியிருக்கீங்க?
ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு.
பெண்கள் ஊஞ்சல்.
ஊஞ்சலில் ஆடிக்கொண்டு இறைவனை பாடுவதை இந்த பதிகம் சொல்லுகிறது.
பெண்கள் மேல் வைத்து தான் மாணிக்க வாசகர் நிறைய பதி.
சார், அப்புறம் இவங்க ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி பாவனை பண்றாங்க.
இதில் பாருங்க, யார் ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி அந்த, அதாவது இதில் பாருங்க, அது அந்த சந்தேகம் ரொம்ப முக்கியம். நல்ல கேள்வி. அங்கே அங்கிருந்து திருமால் அறிய ஒண்ணா ஊஞ்சல் பலகையிலே ஏறி அங்கு இருந்து இவங்க அதில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தான் உரையிலே வருது.
இவங்க ஆடிட்டே பாடுறாங்க.
ஆமாம், இவங்க ஆடுறது. இப்போ தோல் நோக்கம் ஆடுனது யார்?
தோல் நோக்கம் ஆடுறோம்.
பெண்கள்.
ஆ, அதே தான், அந்த பொருளில் தான் இதையும் சொல்லியிருக்காங்க. இறைவனை ஊஞ்சலில் வச்சிட்டோம்னா யாரை வச்சு ஆட்டுறோம்?
இறைவனை வைத்து ஆட்டம்.
வச்சு ஆட்டுறோம். பொன்னூசல் இறைவனை ஊஞ்சலில் வச்சு ஆட்டுறதுக்குன்னு நம்ம வச்சுக்கிட்டோம். ஆனால் மாணிக்கவாசகர் அந்த எண்ணத்தில் என்ன செய்யலை, எழுதலை.
ம்.
ஆமாம், அவருக்கு தெரியும் நம்மளை ஊஞ்சலில் வச்சு ஆட்டி தூங்க வச்சுட்டு இவனு எல்லா தப்பையும் பண்ணுவானுன்ட்டு அவருக்கே தெரியும். அவர் அதுக்காக பாடலை, அதுக்கு பிறகு தான் லஞ்சம் வாங்குவானுங்க அப்படின்ட்டு அந்த இதில் இவர் சொல்லலை. அதை இதில் கவனமாக படிக்கணும். ரெண்டுக்குமே இது பொருந்தும். எல்லா பிற்காலத்தினுடைய கால மாற்றங்கள் தான். பொற்சுண்ணம் இடித்தல்ங்கிறது கரெக்டு, நேரடியாகவே யாருக்கு?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு. அது ஒன் வேல தான் இப்போவும் போயிட்டுருக்குது. இது வந்து டபுள் வே. ஊஞ்சலில் அவங்க அவங்களே என்ன செய்யலாம், அவங்க அவங்களே ஆடிக்கொள்ளலாம், இறைவனையும் வச்சு என்ன செய்யலாம்,
ஆடிக்கிட்டே ஆட்டலாம்.
ஆட்டம்.
ஆட்டலாம். அதுதான். என்ன எழுதியிருக்கிறீங்க?
இந்த பதிகம் இறைவனை பாடுவது.
இறைவனை பதிகம் இறைவனை பொன்னூசலில் அமர்ந்து பாடுவதாக இருக்கிறது. தூண்கள் பவளத்தில் இருக்க வேண்டும், கயிறுகள் முத்துக்களால் இருக்க வேண்டும், பலகை எதில் இருக்கணும்?
பொன்.
பொன்னில் இருக்க வேண்டும் என்று சொல்லுவது உலகியல் பொருளில் பார்த்தால் சிவனடியார்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு சிறப்பாக இருக்கிறது. அன்னத்தின் மீதேறி,
ஆடும் அணிமயில் போல்.
ஆடும் அணிமையில்.
அங்கே அந்த வரியை பாருங்க, நம்ம சந்தேகம் கிளியராக பாருங்க. அன்னத்தின் மீதேறி ஆடும் அணிமையில் போல், அங்கேயும் ஆடுறவங்கள தான் குறிக்க.
ஆடும்.
அதாவது ஒரு சிவனடியார் ஆடுகின்ற ஊஞ்சல் கூட விலை உயர்ந்ததாக இருக்கணும், சாதாரண பொருளாக இருக்கக்கூடாது என்று ஒரு பொருள். இன்னொன்று, அவைகள் சைவ சித்தாந்த குறியீடுகளாகவும் இருக்குது.
ம்.
முத்து ஒரு குறியீடு, பவளம் ஒரு குறியீடு, பொன் ஒரு குறியீடு.
ம். பொன்.
பவளம் சிவப்பு, சிவனை குறிப்பது. முத்து அருளை குறிப்பது, முத்தியை குறிப்பது. பொன் ஞானத்தை குறிப்பது.
பொன் ஞானத்தை குறிப்பது. அது என்ன சொல்ல வருகிறது என்றால், ஒரு சிவனடியாருடைய இயக்கம் இந்த மூன்று சார்பில் இருக்கணும். என்ன சார்பு?
முத்து சிவன் ஞானம்.
சிவன், ஞானம், முத்தி.
ஆ ஆமாம், சிவன்,
ஞா- முத்தி.
ஞானத்தை
சிவச்சார்பு, முத்திங்கிறத விட அருள்னு எடுத்துக்கணும். சிவச்சார்பு, அருள் சார்பு, ஞான சார்பு என்ற குறிப்பு அதில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து இந்த இறைவன் திருமால் அறியா திருமாலே அறிய முடியாத இறைவன் அந்த திருவடியை நமக்கு தந்தான்ங்கிறத சொல்கிறார். மாணிக்கவாசகர் தனக்கு தந்ததை சொல்கிறார். சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணனறியான் நான் மலர்த்தால் நாயடியேற்கு கூறாக தந்தருளும் ஊராகங்கிறத நம்ம மூலத்தில் கூறாகன்னு இருக்கோம். பொருள் எடுக்கும்போது ஊராகன்னு படிக்கணும். ஊராக தந்தருளும், இடமாக தந்தருளும்னு அர்த்தம். உத்தரகோசமங்கை அது என்ன செய்தியை சொல்ல வருகிறது என்றால், திருமாலுக்கும் எட்டாத இறைவன் நமக்கு எளிதில் எட்டக்கூடியவன்கிற செய்தியை சொல்ல வருகிறது. அந்த இறைவனுடைய அந்த இறைவன் ஆறா அமுது, அது பேரின்ப நிலை அல்லது துரியாதீத நிலை. அருள்தாள் இணை என்ன நிலை?
அது துரியம்,
துரிய நிலை. அருள்தாள் இணை என்பது துரிய நிலை. ஆறா அமுது என்பது சிவபோகம் அல்லது ஆன்மலாபம். அருள்தாள் இணை என்பது எனது சிவ யோகம், சிவயோகம்.
சிவயோகம்.
அதை நாம் பாடுவோம். போர் செய்கின்ற வேல் போன்ற கண்ணை உடைய பெண்களே, அதுக்கு உரையில் கணவனுக்கு பிடித்த கண்கள்னு சொல்லியிருக்காங்க. அது அவ்வளோ இந்த இடத்துக்கு பொருத்தம் கிடையாது. அது அகநானூருக்கு சரி,
ம்.
குறுந்தொகையில் அந்த மாதிரி பொருள் சொல்லலாம். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த ஊஞ்சலில் என்ன வேலை? ரெண்டு பேரும் மேக்கப் போட்டுக்கிட்டு சினிமாவுக்கு தான் போகணும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த பொருள் கிடையாது.
அதாவது இங்கே நாம் என்ன பொருள் எடுக்கணும்னா வே அந்த போர் செய்கின்ற வேலுங்கிறத போருங்கிறத இன அடையாக எடுத்துக்கணும். வேலை எடுத்துக்கிடணும் சார், போரை என்ன எடுத்துக்கிடணும்?
ம். கண்ணுக்கு.
இன அடையாக எடுக்கணும். புற்றில் வாழ் அரவுன்னா புற்றில் வாழ்ங்கிறது இன அடை.
ம். அது மாதிரி வேல்னா
பாம்பு புற்றில் இருக்கும். சிவபெருமான் கழுத்தில் இருக்கிற பாம்பு எங்கே இருக்காது.
புற்றில் இருக்காது.
அதே மாதிரி போர்வேல் கண்ணா இவங்க கண்கள் போர் செய்யாது. ஏன் சொன்னாங்கன்னா அது இன அடை.
இன அடை.
அப்படி தான் பொருள் எடுக்கணும். வேல் போன்ற கண்ணை உடையவர்கள். அம்மைக்கு வேல் கண்ணின்னு பேரே இருக்குது.
ம்.
அப்படின்னா தான் நீங்கள் இந்த கண்ணை யார்கிட்ட கொண்டு சேர்க்க முடியும்.
அம்மைக்கு அருளுக்கு
இப்போ தான் அந்த பண்டார சாத்திரத்தில் படிச்சிங்க, பொன்னை பார்க்கின்ற கண் என்னமயமாகிறது?
பொன்மயமாயிரும்.
பொன்மயமாகிறது. அதுபோல் ஒரு சாதகனுடைய அனைத்து அனைத்து செயலும் சிவமயமாகணும்.
ஆ.
அதுதான் நெட்டை அப்படின்னு நெட்டை விளக்கத்தில் இருக்குது.
ம்.
அதுபோல் இவங்க கண் அம்மையை நினைத்து நினைத்து யார் கண் மாதிரியே ஆயிட்டு, அப்படி பொருள் எடுக்கணும்.
அம்மைய.
புரியுதா? அம்மைக்கே வேல் கண்ணு அம்மைக்கே பேரே இருக்குது. நீங்கள் அம்மை நாமங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாமங்கள்லாம் கிடைக்கும்.
ம்.
வேல்கண் அம்மை.
அயல்கண்ணி.
முதல்ல வேல்ங்கிறது என்ன குறியீடு? வேல் போருக்கு குறியீடாக இருக்கட்டு, போருக்கு மட்டுமா குறியீடுங்கிறது தான் கேள்வி.
ம். ம்.
போருக்கு மட்டும் அப்போ முருகர் போர் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்த ராஜராஜ சோழனா அவர். ராஜராஜ சோழன்னா கூட நமக்கு சந்தோஷம். இல்லை பல்லவ மன்னன் அல்லது வடநாட்டு மன்னன் கிடையாத, அவர் ஞானத்தை கொடுக்குற கடவுள் தானே வேல் வச்சிருந்தாரு.
ம்.
முருகருடைய வேல் ஞான குறியீடு என்பது போல இவர்கள் கண்களில் என்ன தெரிகிறதுன்னு அர்த்தம்?
ஞானம்.
ஞானம் தெரிகிறதுன்னு அர்த்தம். அப்படி பொருள் எடுக்கணும். அவங்க கண்களில் அந்த ஞான நாட்டம் தெரிகிறது. இப்போது நேற்று பாடத்தில் நம்ம வந்து அயன்மால் சொல்லும்போது குரு வரமாட்டார், வரக்கூடாதுன்னோம்.
அடுத்த
அடுத்ததில் வந்ததில்லை. அதுதான் நம்ம இப்படி தேடுறதுல உள்ள லாபம். தேடாமல் ஏதாவது புஸ்தகத்தில் எடுத்து எடுத்துக்கலாம் சார்னா நீங்கள் புஸ்தகத்தில் எடுத்ததாக போயிடும். நீங்கள் புஸ் நான் ஒன்று புஸ்தகத்துலேருந்து நீங்கள் எடுத்தீங்க, நான் எடுத்த வேகத்தில் மறக்கும். நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா மறக்காது. எந்த மேடையிலையும் என்ன செய்யாது, மறக்காது. ஆமாம். அதனால் அந்த கண்களை வேல்கண் மடவீர் என்று சொன்னது இதுக்காக என்று பொருள் எடுக்கணும். அதுபோன்ற பெண்களிடத்துல தான் இப்போ வந்து திருவெம்பாவை நீராடுறதுக்கு பெண்கள் போகிறாங்க.
ம்.
அவங்க கண்கள் எல்லார் கண்ணிலையுமே அந்த அம்மை தேடுதல் தெரிஞ்சாதானே சார் அம்மையை பாடணுங்கிற எண்ணம் வரும்.
ஆமாம்.
அப்படி பொருள் எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்வதை பார்க்கிறோம். கயல் டீ குடிங்க. இந்த அளவில் நிறைவு செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகள் அனைத்தையும் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரதி கேட்போம் எம்பெருமான் வெள்ளி எழுந்து விழா என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய நம.